ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி bonda பண்ண போகிறேங்க. திருநெல்வேலி ஸ்டைலில் bonda பண்ண போகிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வார வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மேலும் மேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் மேலும் மேலும் நாங்கள் முயற்சி அடைய முடியும். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த bonda வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திருநெல்வேலியில் யாரெல்லாம் இந்த bonda சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். tea கடையில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. tea கடையில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டு தான், மாஸ்டர்கிட்ட கேட்டு தான் இந்த மாதிரி பண்ண போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
bonda பண்ணதுக்கு பருப்பு ஊற போட்டுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 200 கிராம் பட்டாணி பருப்புங்க. பட்டாணி பருப்பு வந்து கடலைப்பருப்பு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இது வந்து கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்புக்கும் பட்டாணி பருப்புக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது மஞ்சள் கலரில் இருக்குது, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட்டாணி பருப்பில் பண்ணால் தான் ரொம்ப நான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் பட்டாணி பருப்பு எடுத்துக்கோங்க. 200 கிராம் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்கேன். 25 கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் உளுந்து வந்து. இது நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா கழுவி ஊற வச்சுக்கணும். 2 மணி நேரம் கழித்து இப்போ நம்ம கிரைண்டரில் அரைக்க போட்டுக்கலாம். மிக்சியோட கிரைண்டரில் அரைச்சா தான் மாவு வந்து நல்லாயிருக்குங்க போண்டாக்கு. மிக்சியில் அரைக்காதீங்க, முடிஞ்ச மட்டும் கிரைண்டரில் போட்டு ஆட்டுங்க. நல்லா பொங்கி வரும் மாவு வந்து. மிக்சியில் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். இது வந்து நல்லா பொங்கி வருங்க மாவு. அரைக்க போட்டாச்சு. இப்போ எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றணுங்க. நிறைய தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. உளுந்தையும் பருப்பையும் கழுவி போடும்போது தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுந்து எடுத்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி வேறு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடாது. சீக்கிரமாட்டு மாவு அரைஞ்சிரும். நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். லைட்டாக குருணை குருணையாக இருக்கணுங்க. ரொம்ப குருணையாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக குருணையாக இருக்கும்போது நம்ம வலிச்சு எடுத்துக்கணும். இப்போ அரைஞ்சிருச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் tea கடை bonda வந்து கரெக்டாக கிடைக்கும் நமக்கு.
வலிச்சு எடுத்தாச்சு மாவை. இப்போ மாவை உருட்டி எடுக்கும்போது இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. இது கூட நம்ம அரிசி மாவு ஆட் பண்ண போகிறோம். அரிசி மாவு ஆட் பண்ணும்போது நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. நம்ம எந்த பவுலில் உளுந்து எடுத்தோமோ அதே பவுலில் ஒரு பவுல் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டை வந்து நச்சு போட்டிருக்கேன் நான். பொடிசாக கட் பண்ணி போடுறதோட நச்சு போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். வாய்வுங்க, பட்டாணி பருப்பு வந்து கொஞ்சம் வாய்வு, டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்சம் வாய்வு. அதனால் பூண்டு இஞ்சிலாம் சேர்த்துக்கணும். பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை பொடி கருவேப்பிலையாக போட்டிருக்கேன். பெரிய கருவேப்பிலையாக இருந்ததுன்னா ஆஞ்சி போட்டிருக்காங்க கட் பண்ணி. இஞ்சியும் பூண்டையும் நல்லா நச்சு போட்டுருங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு மாவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. மல்லித்தழை இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் வெங்காயம் ஆட் பண்ணணுங்க. மாவு மேலே வரைக்கும் இருக்குது, அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். பெரிய வெங்காயமாக ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம்னா ரெண்டாக ஆட் பண்ணிக்கோங்க. 200 கிராம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து கம்மியாயிருங்க. பபுள்ஸ் பூரா அடங்கினாச்சுன்னா மாவு வந்து கம்மியாயிரும். அதனால் நான் அதிலே போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். நல்லா கம்மியாயிருச்சு பாருங்கள். நல்லா அடித்து பிசையணுங்க. பிசைஞ்சால் தான் அந்த பபுள்ஸ் எல்லாம் ஏரெல்லாம் அடங்கி நிற்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. bonda சுடுறதுக்கு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள் உருட்டுறதுக்கு. அரிசி மாவு வந்து ஈரப்பதத்தை அப்புறம் எடுத்துரும். அதனால் அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க மொறு மொறுன்னு. இப்போ கொஞ்சோண்டு மாவு போட்டு பார்த்துக்கலாம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு போடும்போது மேலே உடனே உப்பி வருங்க, எலும்பி வந்துடும். அப்படி இருந்துச்சுன்னா எண்ணெய் காஞ்சிட்டுன்னு அர்த்தம். கையில் எடுத்து இந்த மாதிரி போடுங்க. நம்ம அப்படியே ஒரு சைடாக ஒதுக்கி கோரனா போகிறோங்க, சேப் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இங்கே கையில் வச்சு உருட்டணும்லாம் அவசியமே இல்லை. இந்த அளவுக்கு குழி கணக்குனா கோரி எடுத்திங்கன்னா bonda வந்து சைஸு கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஓரமாக கையை வந்து கூட்டி குமிச்சு எடுக்கணுங்க மாவை. உளுந்த வடை தட்டினாலும் இந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கி எடுத்துட்டு அப்புறம் நம்ம கையில் வச்சு தட்டினோம்னா நல்லா ரவுண்டு சைஸில் கிடைக்கும். போண்டாக்கும் அதே மாதிரி அப்படியே கோரி போடுங்க, உருட்டணும்னு வேண்டாம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
சீக்கிரமாட்டு வெந்துடும். அடுப்பு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் வைக்காதீங்க, ஹையாகவும் இருக்கக்கூடாது. மீடியமில் வச்சேன்னா உள்ளே வந்து நல்லா வெந்துருங்க. நல்லா வெந்துருச்சு. ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் வேக விடணும் நம்ம. வெந்தால் தான் உள்ளுக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி டீ காஃபிக்கு பண்ணி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ யம்மியாக இருக்குது பாருங்கள். 2 போண்டாவும் ஒரு கிளாஸு டீயும் குடித்தோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் bonda பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ டீ போட்டிருக்கேன், டீ கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். மாஸ்டர் சொன்ன டிப்ஸில் bonda பண்ணியாச்சுங்க, அட்டகாசமாட்டு. மேலே எவ்வளோ மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நினச்சி பார்க்காத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
சூப்பராட்டு tea kadai bonda பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாஸ்டர் சொன்ன டிப்ஸில் தான் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.